வணக்கம். ஜாய் கிச்சனில் இன்றைக்கி நான் நன்னாரி சர்பத்து வீட்டிலே சுலபமாக எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ நன்னாரி சர்பத்துக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. இப்போ சர்க்கரை வந்து 1.5 கிலோ சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து இந்த நன்னாரி வேர் 15 கிராம் நன்னாரி வேருங்க. இந்த நன்னாரி வேர் வந்து கடையில் வாங்கும்போது இப்படி இருக்கும், முழுசாக இருக்குங்க. இது வந்து ஒரு 15 வேர் இந்த அளவுக்கு நீங்கள் 15 எடுத்துக்கிட்டிங்க, எண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது 15 கிராம் ஆயிரும். இதை வந்து நான் வந்து 1 2 இப்படி பவுட்ரு சும்மா தட்டி வச்சுருக்கிறேன். ரொம்ப தட்ட முடியாதுங்க. இந்த மாதிரி 1 2 தட்டி வச்சுக்கிடுங்க, ரொம்ப நுணுங்க வராது. இதை இப்படி 1 2 தட்டி வச்சுட்டு 15 கிராமுங்க. 15 கிராம் 1.5 கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதுக்கு 15 கிராம் நன்னாரி வேருங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ இது வந்து இந்த டம்ளருக்கு 4 டம்ளர் இருக்குங்க. இந்த பெரிய டம்ளருக்கு 4 டம்ளர் நான் அளந்துருக்கிறேன். 1.5 கிலோ சர்க்கரை இந்த பெரிய டம்ளருக்கு 4 டம்ளர் அளந்துருக்கிறேன். இந்த 4 டம்ளரில் சர்க்கரை 4 டம்ளருங்க. தண்ணி வந்து 2 டம்ளர் ஊற்றணும். 4 டம்ளர் சர்க்கரை அளந்துருக்கிறேன் 1.5 கிலோவுக்கு. தண்ணி வந்து 2 டம்ளருங்க. இதே டம்ளருக்கு எந்த டம்ளர் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த டம்ளருக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு பாதி தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ 4 டம்ளர் சர்க்கரையும் இதில் போட்டுடுறேங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. நீங்கள் எந்த டம்ளரில் சர்க்கரை அளக்குறீங்களோ அதே டம்ளரில் 5 டம்ளர் இருந்ததுன்னா 2.5 டம்ளருங்க. 6 டம்ளர் இருந்தால் 3 டம்ளர் தண்ணிங்க. சர்க்கரை எவ்வளோ இருக்கோ அதுக்கு பாதி தண்ணிங்க. எனக்கு இதில் 4 டம்ளர் சர்க்கரை இருக்குது. நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை தட்டி வச்ச வேரையும் இதில் போட்டுடலாங்க. இது ரொம்ப சுலபங்க. நம்ம போய் கடையில் வாங்கி பாட்டிலெலாம் பயங்கர ரேட்டு, அவங்க எந்த தண்ணியில் கலக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம வீட்டிலையே தயாரித்து அதை குடிக்கிறது அது ஒரு டேஸ்ட்டே வேறு தாங்க. இப்போ இது எப்படி நல்லா கலக்கி விட்ருங்க. போதும், இந்த அளவுக்கு கலங்கினா போதுங்க. இது ஒரு 4 மணி நேரம் விட்டுறணுங்க. அப்படியே அந்த வேரெல்லாம் அந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா ஊறணுங்க. ஒரு 4 மணி நேரம் கழித்து இது எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இவ்வளோ 4 மணி நேரம் கலக்கி வச்சுருக்கேங்க. 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கிறேன். இப்போ 4 மணி நேரம் கழிச்சுங்க கேஸ் பற்ற வச்சு வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த நன்னாரி வேர் வந்து அந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும். அந்த சாறு வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சு அடுப்பில் வச்சுக்கலாங்க பாத்திரத்தை.
இப்போ கேஸ் பற்ற வச்சுட்டேங்க. பாத்திரத்தையும் மேலே வச்சாச்சு. இது கொதிக்கணுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. இதை ஒரு கொதி வந்ததும் நான் காமிக்கிறேங்க. அப்போவே ஆஃப் பண்ணிடலாங்க. இது இப்போ கொஞ்சம் கலக்கி விட்ருங்க. அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரையிறக்கு. இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நன்னாரி வேறு நல்லா குளிர்ச்சி. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு இது நல்லதுங்க. இதை காய்ச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு எவ்வளோ உங்களுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு இதை அந்த எசன்ஸை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கூலிங்காக வேணும்னா கூலிங் வாட்டர் ஊற்றி கலக்கி குடிச்சிக்க வேண்டியதாக ரொம்ப சுலபங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே இதை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கீழே அந்த சர்க்கரையெல்லாம் அப்படியே அடியில் போயிடுங்க. அதனால் கொஞ்சம் நேரம் இப்படி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ கொதிக்கணுங்க. கொதிக்க வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இது மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லோரும் செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எலுமிச்சம்பழமும் உடம்புக்கு நல்லதுங்க. நன்னாரி வேரும் உடம்புக்கு நல்லது. அதனால் வெயில் காலத்தில் வெளியில் போயிட்டு வந்து இது ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், குளிர்ச்சி உடம்புக்கு. எப்போவுமே ஒரு சர்க்கரை போட்டு எது செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருங்க. அப்போ வந்து அந்த இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா தித்திப்பாக இருக்கும் இனிப்பு. நிறைய போட்டுறாதீங்க, சும்மா ஒரு பிஞ்சு அப்படியே எடுத்து கையில் போடுங்க. கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நீங்கள் அதிகமாக இன்னும் சர்க்கரை சேர்த்திங்கன்னா இந்த நன்னாரி வேரும் அதிகமாக சேர்த்துக்கங்க. 2 கிலோ போட்டிங்கன்னா இதில் பாதி அளவு இன்னும் அதிகமாக சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா நுரக்கூடி வந்துருச்சுங்க. கொதிக்க போகுது. ரொம்ப கொதிச்சு விட்டிங்கன்னா சர்க்கரை பாகு மாதிரி ஆயிரங்க, ஒரு மாதிரி இறுகிறங்க. அதனால் கரெக்டாக பார்த்து இது பண்ணுங்கள். கொஞ்சமாக ஜிலேபி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் குழந்தைங்க குடிப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், கொதிக்குதுங்க. 2-3 கொதி வந்தால் போதுங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி கொதிச்சா போதுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறணுங்க. இப்போ இந்த சூட்லேயும் கூட அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அந்த வேரில் உள்ள எசன்ஸ் எல்லாம் இந்த சூட்டில் நல்லா இறங்கிடுங்க. நல்லா ஆற வச்சு நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணுங்க. இப்போ ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. வேறு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டணுங்க. இதை வடிகட்டிக்கலாங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். இப்படி ஒரு ஜல்லடையை வச்சுட்டு இப்போ வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வடிகட்டியாச்சுங்க. இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இதை வந்து நம்ம இப்படி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்போ எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் ஒரு டம்ளருக்கு புழிஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த எசன்ஸ் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றிடுங்க. உங்களுக்கு நன்னாரி வேர் வாசம் இன்னும் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கூட வாசம் கொஞ்சம் நன்னாரி வேர் போட்டுடுங்க. இப்போ வேற ஒரு டப்பாவில் கண்ண பாட்டிலில் மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு டம்ளர் ஜூஸும் நான் போட்டு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இப்போ வந்து இதுக்கு 1/4 டம்ளர் நான் எடுத்துருக்குறேங்க இந்த எசன்ஸு. இதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்குறேங்க. இதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இனிப்பெல்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்றாப்புல, சில பேர் இனிப்பு கம்மியாக சேர்ப்பாங்க, சில பேர் ஜாஸ்தியாக சேர்ப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றி இப்படி கலக்கிக்கோங்க. கூலிங் வாட்டர் வேணால் கூலிங் வாட்டர் ஊற்றி கலக்கி குடிச்சிக்கோங்க. இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு குடிச்சிக்கலாங்க. இப்போ நன்னாரி சர்பத் ரெடிங்க. இப்போ நன்னாரி சர்பத் ரெடிங்க. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு குடிங்க. இந்த வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும். வெயில் காலத்துக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நல்ல கூலிங்குங்க. லெமனும் நன்னாரியுமே ரொம்ப கூலிங்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.